அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 23 பௌர்ணமியில் கிரக மாற்றம் ஏற்பட போகிறது. இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரக பெயர்ச்சி மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இந்த மாற்றங்கள் மக்களுடைய வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களில் ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேத ஜோதிடத்தில் புத்திசாலித்தனம் மற்றும் கற்றல் திறன்களுக்கு பொறுப்பான கிரகமான புதன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றம் ஏற்பட போகிறது, கிரக மாற்றம் உருவாக போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் எப்போ மாறுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 24ஆம் தேதி பார்க்கும் பொழுது புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் இந்த மே மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது பௌர்ணமி அன்று பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வசந்த காலகட்டமாகவே அமையப்பெறக்க போகிறது. இதனால் வரைக்கும் நீங்கள் அடைந்த சங்கடங்கள் அனைத்துமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இனி இல்லாமல் செய்ய போகிறார். தொழில், வியாபாரம், வேலையில் இருந்த நெருக்கடி அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரித்து காணப்படும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தோரின் கனவு நினைவாகும். திருமண வயதினருக்கு வரனமையும். உங்கள் வாழ்க்கையில தொட்டதெல்லாம் இனி பொன்னாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில சற்று கவனம் செலுத்துவது நல்லது. தன குடும்பதிபதி லாபஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருக்கிறதுனால குடும்ப பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு யோகமான காலகட்டமாக இருக்கப்பெற போகிறது. பொன் பொருள் சேருக்கும். அதே மாதிரி எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க. சிலர் புதிய வீட்டில் குடியேறுவாங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். விவசாயிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசியல்வாதிகளின் எண்ணம் நிறைவேற ஆரம்பிச்சிடும். பணியாளர்களின் நிலை உயருங்க. மாணவர்களின் மேற்படிப்பு எண்ணம் நிறைவேற ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் தெளிவான சிந்தனையுடனும் திடமான மனதுடனும் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா சிந்தித்து செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்களாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் திகழ ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவான் 8ல் சஞ்சரித்தாலும் 3வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது, 11ல் சஞ்சரிக்கக்கூடிய குரு, சூரியன் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இருந்து வந்த அனைத்து வித பிரச்சனைகளும் ஒரு முடிவிற்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. பணியாளர்கள் நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. பொருளாதார நிலையும் உயர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். தம்பதியருக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருமண வயதினருக்கு வரன் அமையப்பெறும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொன் பொருள் சேரும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் ஈடேறுங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருப்பம் பூர்த்தியாகும் ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. சுய தொழில் செய்பவர்களின் நிலை உயர ஆரம்பிச்சிடும். பணி புரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, எதிர்பார்த்த பதவி உயர்வு வந்து சேரும். விவசாயிகள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் ஏற்படும். மாணவர்கள் விரும்பிய பாடப்பிரிவில் விருப்பப்பட்ட கல்லூரிகளில் சேரவும் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனம், திட்டமிட்டு செயல்படக்கூடிய திறனும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் இந்த காலத்தில் முற்பகுதியில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால புதிய சொத்து வாங்குறது, புதிய ஒப்பந்தங்கள் அப்படின்னு கையெழுத்திடுவீங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். 11ல் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரும். அதே மாதிரி தொழிலில் இருந்த தடைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் இருந்து வந்த போட்டியாளர்கள் விலகியும் செல்வாங்க. தனித்திறமை உங்களுக்கு வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும்.
வழக்கு விவகாரங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு இனிமையான காலகட்டத்தை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு நான் சொல்லணும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக பெறும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். குலதெய்வ அருள் உண்டாக பெறும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவாங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவதால எதிர்பார்த்த லாபம் உண்டாக பெறும். மாணவர்களினுடைய விருப்பம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல விதத்திலையும் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் தைரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. அதனால இந்த காலத்தில் சில காரியங்களில் அவசரமாகவும் உங்களுக்கு செயல்பட தோன்றலாம். இருப்பினும் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். பேச்சில் கோபம் தெரியலனாலும் அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். சில சிக்கலான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவை காண முற்படுவீங்க. மன தடுமாற்றம் ஏற்படலாம். இருப்பினும் வாகனங்களில் செல்லும் போது சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் நிதானமாக தான் நடக்கும். பணவரத்து எதிர்பார்த்த அளவு இல்லைனாலும் தேவைகள் பூர்த்தியாகும். புதிய ஆர்டர்கள் பற்றி உடனடியாக முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றமான நிலை உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலையில் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் சிறிது காலம் தள்ளி போடுவது சிறந்தது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம். எல்லோரையும் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகளிடம் அன்பாக பழகுவது நன்மையை தருங்க. உறவினர்கள் வகையில் மன வருத்தம் ஏற்படலாம். குடும்பத்தில் சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் நிம்மதியை தருங்க. பெண்கள் சிக்கலான விஷயங்களை கூட சுமூகமாக முடித்து விடுவாங்க. மன தடுமாற்றம் இல்லாமல் நிதானமாக செயல்படுவது நன்மையை தருங்க. கலைத்துறையினருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த காரியத்திலையுமே அவசரம் காட்ட தோன்றலாம். அதனால நிதானமாக செய்தால் வெற்றி நிச்சயம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் தொடர்பாக அவசர முடிவுகள் எடுக்கிறதையும் தவிர்த்துவிட்டு தீர ஆலோசித்து எதிலையுமே ஈடுபட பாருங்க. மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்குவது பற்றிய கவலை நீங்க பெறும். படிப்புல ஆர்வம் உண்டாக பெறும். இந்த காலகட்டம் மன தெளிவு உண்டாகும். எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். வயிற்று கோளாறுகள் உண்டாகலாம். பணவரத்து கூடும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதை உயர ஆரம்பிக்கும். ஆன்மீக நாட்டம் தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். இந்த காலத்தில் தொழில் வியாபாரத்தில் கூடுதலான லாபங்கள் இருக்கும். ஏற்றுமதி சிறக்கும். எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாக பெறும். மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடன் அனுசரித்து செல்வாங்க. விசேஷ நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள வாய்ப்பும் உங்களுக்கு அமையப்பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தினுடைய பிற்பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். அதனால் அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ளவும் தேவை கிடையாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளினுடைய உடல் நிலையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத மருத்துவ செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் பால் பாயாசம் நிவேதனம் செய்து வணங்கி வர பல நாட்களாக இழுபறியான காரியம் வெற்றிகரமாக முடியும். மனக்கவலை நீங்க பெறும்.